முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று பார்க்க உள்ள வனிதை உடல் காய என துவங்கும் பழனி திருப்புகழில் பனக மணி மா மதங்கி, பாம்பை ஆபரணமாக கொண்ட சிறந்த மாதங்கி என்று அம்பிகையின் திருநாமத்தை குறிப்பிடுகிறார் குருநாதர். இந்த நாமத்தின் விளக்கத்தை பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியிலே நோக்குவோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
வனிதை உடல் காய நின்று உதிரமதிலே உருண்டு வயிறில் நெடு நாளலைந்து புவி மீதே.
வனிதை உடல் காய நின்று உதிரமதிலே உருண்டு வயிறில் நெடு நாளலைந்து புவி மீதே.
மனிதர் உருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து வயது
16 சென்று வடிவாகி. மனிதர் உருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து வயது 16 சென்று வடிவாகி.
கனகமுலை மாதர் தங்கள் வலையில் மிகவே கனிவதுடனே அணைந்து பொருள் தேடி.
கனகமுலை மாதர் தங்கள் வலையில் மிகவே உழன்று கனிவதுடனே அணைந்து பொருள் தேடி.
கன பொருளெல்லாம் இழந்து மயலில்
மிகவே அலைந்த கஷடு எனையாள உந்தன் அருள் தாராய்.
கன பொருளெல்லாம் இழந்து மயலில் மிகவே அலைந்த
கசடன் எனையாள உந்தன் அருள் தாராய்.
புனமதனில் வாழுகின்ற வனிதை ரகுநாதர் தந்த புதல்வி இதழூரலுண்ட புலவோனே.
புனமதனில் வாழுகின்ற வனிதை ரகுநாதர் தந்த புதல்வி இதழூரலுண்ட புலவோனே.
ஒரு மதனை நீரு கண்ட அரிய சிவனாருகந்த புதிய
மயிலேறு கந்த வடிவேலா.
ஒரு மதனை நீரு கண்ட அரிய சிவனாருகந்த புதிய மயிலேறு கந்த வடிவேலா. பனகமணி மாமதங்கி குமரி வெகு நீலி சண்டி பரம கல்யாணி தந்த பெருவாழ்வே.
பனகமணி
மாமதங்கி குமரி வெகு நீலி சண்டி பரம கல்யாணி தந்த பெருவாழ்வே. பகையசுரர் மாளவென்று அமர சிறை மீளவென்று பழனி மலை மீதில் நின்ற பெருமாளே. பகையசுரர் மாளவென்று அமர சிறை மீளவென்று பழனி மலை மீதில் நின்ற பெருமாளே. கசடன் எனையாள உந்தன் அருள் தாராய். பகையசுரர் மாளவென்று அமர சிறை மீளவென்று பழனி மலை மீதில் நின்ற பெருமாளே.
வனிதை உடல் காய நின்று உதிரமதிலே உருண்டு வயிறில் நெடுநாள் அலைந்து புவி மீதே. வனிதை உடல் காய நின்று பெண்ணின் உடலம் காய நின்ற உதிரமதிலே உருண்டு இரத்தத்திலே உருண்டு வயிறில் நெடுநாள் அலைந்து புவி மீதே. அவள் வயிற்றிலே நெடுநாள் அலைபட்டு பின்னர் பூமியிலே மனிதர் உருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து வயது 16 சென்று வடிவாகி மனித உருவோடு வந்து நாளுக்கு நாள் வளர்ந்து வயது 16 முடிந்து அழகனாகி கனகமுலை மாதர்த்தங்கள் வழியில் மிகவே உழன்று கனிவதுடனே அணைந்து பொருள் தேடி பொதுமகளிர் வலையிலே மிகவும் அலைப்புண்டு அன்புடனே அவர்களை அணைந்து அவர் பொருட்டு பொருள் தேடி கனக பொருளெல்லாம் இழந்து மயிலில் மிகவே அலைந்த கசடனை ஆள உந்தன் அருள் தாராய். பெரும் பொருள் எல்லாவற்றையும் இழந்து காமமயக்கில் மிகவும் அலைந்த குற்றமுள்ளவனாம் என்னை ஆள உனது திருவருளை தந்தருளுக. புனமதனில் வாழுகின்ற வனிதை ரகுநாதர் தந்த புதல்வி இதழ் ஊரல் உண்ட புலவோனே. தினைப்புனத்திலே வாழ்கின்ற மங்கை ரகுநாதர் திருமால் தந்த புதல்வி வள்ளி இதழ் ஊரலை உண்ட அறிஞனே அல்லது தேவனே. பொறு மதனை நீரு கண்ட அரிய சிவனார் உகந்த புதிய மயிலேறு கந்த வடிவேலா. புஷ்பபானத்தோடு போர் செய்த காமனை சாம்பலாகச் செய்த அருமை வாய்ந்த சிவனார் மகிழ்ந்த புதுமயில் ஏறும் கந்தனே வடிவேலனே.
பனகம் அணி மாமதங்கி குமரி வெகு நீலி சண்டி பரம கலியாணி தந்த பெருவாழ்வே. பனகம் அணி மா மதங்கி பாம்பு அணி பூண்ட சிறந்த பார்வதி மதங்க முனிவரின் புதல்வி மாதங்கி குமரி வெகு நீலி மிக்க நீலி சண்டி துர்க்கை பரம கல்யாணி தந்த பெருவாழ்வே. பரம கல்யாணியாம் பார்வதி தந்த பெருவாழ்வே. பகை அசுரர் மாளவென்று அமரர் சிறை மீளவென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பகையாய் நின்ற அசுரர்களின் சேனைகளை மடிவித்து தேவர்கள் சிறை நின்றும் மீளும்படி வென்று பழனிமலையில் மீது வந்து நின்ற பெருமாளே. பெரும் பொருள் எல்லாவற்றையும் இழந்து காமமயக்கிலே மிகவும் அலைந்த குற்றமுள்ளவனாம் என்னை ஆள உனது திருவருளை தந்தருளுக.
முருகாசரணம். திருப்பழனி திருப்புகழை கேட்டோம். மாதங்கி என்ற அம்பிகையின் திருநாமம் குறித்து பார்ப்போம். மாதங்க தந்திரம் மற்றும் சியாமள தண்டகம் உட்பட பல நூல்கள் மதங்க மாமுனிவரது பெரும் தவத்தை மெச்சி அம்பிகை அவரது மகளாக பிறந்து மாதங்கி என பெயர் பெற்றாள் என்று கூறுகின்றன. மகாகவி ஸ்ரீ காளிதாசர் இயற்றிய அற்புத ஸ்தோத்திரம் சியாமளா தண்டகம். தேவியின் அருளால் கவிபுனையும் திறம் பெற்ற காளிதாசர் தாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்பது போல உலகோன் அனைவரும் உய்ய இந்த துதியினை இயற்றியிருக்கிறார். கல்வி கேள்விகளிலும் சகல கலைகளிலும் சிறந்து விளங்க இந்த துதியினை உளமாற ஓதி அந்த நற்பயன்களை பெறலாம். மாணிக்க வீணாமுபலாலயந்தீம் மதாலசாம் மஞ்சுள வாக்விலாசாம் மாகேந்திர நீலத்யுதி கோமலாங்கீம் மாதங்க கன்யாம் மனசா ஸ்மராமி. மாணிக்கங்கள் இழைத்த வீணை இசைப்பவளும் பரமானந்தத்தில் திளைப்பதால் மந்தமான நடை உடையவளும் நீலமணியின் ஒளியுடன் கூடிய அழகிய உடலுறுப்புகள் உள்ளவரும் மதங்க மாமுனிவரின் புதல்வியமான பராசக்தியை மனதில் தியானம் செய்கிறேன். இவள் அருள் இருந்தால் அனைத்து கலைகளும் லகுவாகும், எளிதாகும். இதைத்தான் மாணிக்க வீணையே மரகத பதுமையே வைரத்தில் தோய்ந்த மனமே மதங்க மாமுனிவரின் மாதவ செல்வியே மாதுளம் சிவந்த விழியே என்று கவியரசு திரு கண்ணதாசன் அவர்கள் சிவாஜி அவர்கள் நடிப்பிலே வெளிவந்து மகாகவி காளிதாஸ் திரைப்படத்திற்காக தமிழிலே மொழிபெயர்த்து திரு TMS அவர்கள் பாடியிருக்கிறார்கள். சதுர்புஜே சந்திரகலாவதம்சே குசோன்னதே குங்குமராகசோணே புன்றேட்சுபாசாங்குச புஷ்பபாணகஸ்தே நமஸ்தே ஜெகதேக மாதக. நான்கு கைகள் உடையவளும் தலையிலே சந்திரனின் கலையணிந்தவளும் நிமிர்ந்த மார்பகங்களை உடையவளும் குங்குமச் சிவப்பு மேனி உடையவளும் கைகளிலே செங்கரும்பு பாசக்கயிறு அங்குசம் புஷ்பமாகிய அம்பு ஏந்தியவளும் உலகிற்கெல்லாம் ஒரே தாயானவளும் ஆன பராசக்தியான சியாமளா தேவியை உனக்கு நமஸ்காரங்கள்.
மாதா மரகதஸ்யாமா மாதங்கி மதசாலினி குர்யாத் கடாட்சம் கல்யாணி கதம்பவனவாசினி ஜெயமாதங்கதனயே ஜெய நீலோத்பலத்யுதே ஜெய சங்கீதரசிகே ஜெயலீலா சுகப்பிரியே. உலகின் தாயாகவும் மரகதமணியை ஒத்த நீல நிறம் உடையவளும் ஆனந்த பெருக்கினால் மிளிர்பவளும் எப்பொழுதும் மங்கள வடிவானவளும் கதம்ப மரக்காட்டிலே வசிப்பவளும் மதங்கமாமுனிவரின் புத்திரியுமான பராசக்தியே, உனது கருணை கூர்ந்த அனுகிரகத்தை பிரார்த்திக்கிறேன். நீலத்தாமரை புஷ்பத்தின் சோபை உடையவளே, சங்கீதத்தில் பிரியமுடையவளே, செல்லமாக வளர்க்கும் கிளிகளிடம் பாசமுற்றவளே, ஏ மாதங்கி, எனது நியாயமான ஆசைகளை பூர்த்தி செய்து உனது மேன்மையை வெளிப்படுத்துவாயாக என்று பாடினார். அந்த மாதங்கியை பனக மாமணி மாதங்கி என்று இந்த பாடலிலே அருணகிரியார் போற்றுகிறார். முருகாசரணம், குகார்ப்பணமஸ்து.